மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகள்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் சோழி பிரசன்னத்தின் மூலமாக செவ்வாய் பயிற்சியை தொடர்ந்து சொல்லி வருகின்றேன். மற்ற பயிற்சிகள் நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட, குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட செவ்வாய் பயிற்சி ஒரு அற்புதமான பலனை தரும். அதை நான் தொடர்ந்து 4-5 வருட காலமாக மாயன் மயலன்னு சொல்லிட்டு வரேன். ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சியே முக்கியத்துவம் தரப்பட்ட அதுவே முதன்மையாக இருந்து சொல்லப்பட்டது. செவ்வாய் பயிற்சியின் ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி என் குருவினால் எனக்கு வழங்கப்பட்டது. இந்த பயிற்சியை பற்றி பேசுவதன் மூலம், இந்த பயிற்சியை பற்றி தெரிந்து கொள்வதன் மூலம் வாழ்வில் எத்தனை துன்பங்களும் துயரங்களும் வந்தாலும் அதை எளிதில் கடந்து விடலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது செவ்வாய் பயிற்சி, அந்த செவ்வாய் பயிற்சி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஜூலை, அதாவது பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 28/7/2025 சிம்ம ராசியில் இருந்து கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகின்றார். அதாவது பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரை, அதாவது 13/9/2025 ஆகஸ்ட் மாதம் அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 48 நாட்களுக்கு கன்னி செவ்வாயாகத்தான் பலன் தரப்போகின்றார். இந்த கன்னி செவ்வாயாக பலன் தரக்கூடிய செவ்வாய் மேஷராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசன்னத்தில் பார்க்க போகிறோம். ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். எத்தனையோ பயிற்சிகள் காலங்களை கடந்தாலும் கூட, நம் வாழ்வுக்கு ஒரு தெளிவான முடிவை தரவிட்டாலும் கூட, கலங்கிய நம் கண்களுக்கு அந்த கண்ணீரை துடைக்காவிட்டாலும் கூட, செவ்வாய் பயிற்சி மாயன் மயிலான தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். கொஞ்சம் கவனமா நிதானமா கேட்டாலே போதும், எத்தனை துன்பங்களையும் துயரங்களையும் எளிதில் கடந்து விடலாம். தனித்து நின்று போராடுகின்ற ஒரு தைரியமும் தன்னம்பிக்கை கிடைக்கும். Maayan Mayam. இதை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவும் உண்டு. என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி மேஷராசியில இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம் அனைவருக்கும் கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்றேன். செவ்வாய் பயிற்சி. தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, எத்தனையோ பிரச்சனைகளை வாழ்க்கையில் சந்தித்து விட்டீர்கள், எத்தனையோ ஏமாற்றங்களை எதிர்கொண்டு விட்டீர்கள். ஆனாலும் என்றாவது ஒரு நாள் விடியுமா என்று காத்திருக்கின்றோம். எத்தனையோ பயிற்சிகளை வாழ்க்கையில் சந்திக்கிறோம். கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, நீண்ட கால பயிற்சி. அந்த எந்த விதமான நற்பலனை நோக்கி நகரவில்லையே என்று கலங்கிய தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போதான் ஒரு 3 பயிற்சி. என்னுடைய அனுபவத்தில் மற்ற பயிற்சிகள் தர முடியாத நற்பலனை இந்த ஒரு பயிற்சி தருங்க.
பார்த்தீங்கன்னா குருவை பொறுத்த வரைக்கும், சூரியனை பொறுத்த வரைக்கும் ராஜகிரகம் என்று சொல்வார்கள். அதற்கு இணையான கிரகம் ஒன்று இருக்கிறது, அது செவ்வாய் தான். அதிக காரகத்தன்மை உடையவன், அற்புதமான பலனை தரக்கூடியவன். இவன் மட்டும் நமக்கு நற்பலனை தந்து விட்டாலே போதும். இழந்ததை திரும்ப பெறுவதோடு ஏமாற்றம் இல்லாத ஒரு வாழ்வு, நிம்மதியான ஒரு வாழ்வு. பார்த்தீங்கன்னா சேனாதிபதினு சொல்லுவாங்க செவ்வாயை. மற்ற ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி தான் சொல்லுவாங்க. ஆனால் செவ்வாய் பயிற்சியை மாயன் மயல்ல தொடர்ந்து என் குருவர்களால் தொடர்ந்து உங்கள் நலன் பொருட்டு சொல்லி வருகிறேன். காரணம், குறுகிய கால பயிற்சி தானே. அற்புதமான காரகத்தன்மை உடையவன், இரத்தகாரகன், பூமிகாரகன், சகோதர சகோதரிகளுக்கான ஒரு காரகத்தன்மை உடையவன், எல்லாவற்றையும் விட ஒரு அற்புதம் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன். சிலரெல்லாம் யோசிப்பாங்க, படிப்பு இருக்கு, அறிவு இருக்கு, திறமை இருக்கு, அரசு துறையில ஒரு வேலையிலேயாவது அமரமாட்டோமா என்று கனவோடு வாழ்வார்கள். அதெல்லாம் அமையணும்னா இவன் வேணுங்க. அப்படிப்பட்ட அந்த செவ்வாயுடைய பயிற்சியில சந்திக்க போகின்றோம். இந்த செவ்வாய் பயிற்சி எவ்வாறு இருக்கும்? இந்த செவ்வாய் பயிற்சியோடு கூட தான் களத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பயிற்சியும் ஆகியிருக்கிறார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர பயிற்சி இருக்கின்றார். ஒரு கிரகத்துடைய பயிற்சியை வச்சு முழுமையான பலனை தந்துவிட முடியாது. இந்த இரு கிரகங்களையும் சேர்த்தே பலனை நான் சொல்ல போறேன். அந்த வகையில தனுசுவை பொறுத்த வரைக்கும் மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்னாம் பாதம். மூலம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பூராடம், தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் ஒன்னாம் பாதம். தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மூன்று பலத்தை தரக்கூடியவன். காரணம், இந்த மூன்று பலத்தை சார்ந்துதான் ஜோதிடமே இயங்குகின்றது, நவ கிரகங்களும் இயங்குகின்றது. ஆனால் இந்த மூன்றையும் ஒன்றா தரக்கூடியவன் தேக பலம், தெய்வ பலம், மனோபலம். நன்றாக பார்த்துக்கொள்ளும். இந்த தேக பலம் குறையும் பொழுது தெய்வ பலம் துணை நிற்கும். தெய்வ பலமும் நம்மை விட்டு நகரும் பொழுது மனோபலம். அந்த மூன்று பலத்தையும் முத்தாக தரக்கூடியவன் செவ்வாய். அந்த செவ்வாய், இந்த செவ்வாய் பயிற்சியில தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரருக்கு செவ்வாய் பார்த்தீங்கன்னா 5 மற்றும் 12வது வீட்டினுடைய அதிபதி. இப்போது 10வது வீட்டில செவ்வாய் பயிற்சியாக இருக்கின்றார். அது மட்டும் கிடையாது, கன்னிராசியில் செவ்வாய் பயிற்சி நல்ல ஆற்றலை தரக்கூடியது. ஆற்றல்னா எதுல தருவோம்? ஆற்றல்னா தேக பலமா? இல்லைங்க, தெய்வ பலம், மனோபலம். இழந்ததை திரும்ப பெறுவதோடு ஒரு நல்ல வேலைங்க அமையலைங்க. வேலையில் தானே இருக்க, ஆனால் என்னுடைய திறமைக்கும் அறிவுக்கும் இது சரியான தீனியாக அமையவில்லையே. யானைக்கு சோளப்பொறி கொடுத்த மாதிரி இருக்கு. நல்ல திருமண வாழ்வுங்க, அருமையான திருமண வாழ்க்கை அமைந்தது. ஆனால் கருத்து வேறுபாடு எனக்கும் என் மனைவிக்கும் என் பிள்ளைகளோடு கருத்து வேறுபாடுது. நான் நல்லது யாருக்கு சொன்னாலும் அது எனக்கு எதிராகவே திரும்புதுங்க.
என்றெல்லாம் கலங்கியவர்களுக்கு ஒரு விடிவு காலம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி. இப்போது பார்த்தீங்கன்னா 10வது வீட்டில் செவ்வாய் பெயர்ச்சியாக இருக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் தனுசு ராசி. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சங்கடம் தரக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான். அதே நேரத்தில் செவ்வாய் பெயர்ச்சி நல்ல ஆற்றலை மட்டுமல்ல, மன ரீதியான உடல் ரீதியான பலத்தை பெற்று தரக்கூடியது. வாங்கிய கடன் இருந்தால் அந்த கடனை அடைப்பதற்கான வழி புலப்படும். புரிந்து கொள்ளாத மனிதர்கள் மத்தியில் அவர்களை நீங்கள் புரிந்து கொண்டாலே போதுங்க. ஒரு நிகழ்வு நடக்குதுங்க, உங்களை மற்றவங்க புரிஞ்சுக்கிறத விட அதனால பலன் இல்லை. நீங்க அடுத்தவங்களை புரிஞ்சுக்கணும், நல்லது கெட்டது புரிஞ்சுக்கணும்னு சொல்றாங்க இல்லையா? அந்த நாளும் நல்லது கெட்டதை புரிந்து கொள்கின்ற ஒரு அருமையான தருணம் இந்த செவ்வாய் பயிற்சி தனுசு ராசிக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, நல்ல ஆற்றல், அந்த சக்தியை சரியாக பயன்படுத்துகின்ற ஒரு நிலை இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அவசர முடிவுகள் எடுப்பதை ஆனால் இதே நேரத்தை கொஞ்சம் தவிர்த்துக்கொள்ளுங்க. திடுதிப்புன்னு ஒரு முடிவு எடுக்கிறது, ஒரு நல்ல வேலையில செய்கிறோம், இருப்பதை விட்டு பறப்பதற்கு ஆசைப்பட வேண்டாம். இருப்பதை கொண்டு சிறப்பாக கொஞ்சம் காலம் இருந்துட்டா போதுமே. நல்ல வேலை, கொஞ்சம் நிதானமா இருங்க. ஒரு திருமணம் அவசரப்படாதீங்க. அந்த திருமணம் காதல் திருமணம், பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமா நிதானமா பொறுமையா யோசித்து செயல்படுங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாங்க, ஒரு கவுனி பையில அரிசி அளந்து போடுவாங்க, மூட்டை மூட்டையா அளந்து போடுவாங்க. முடிவுல 2 அரிசி எடுத்து படியில போடுவாங்க. உங்களுக்கு தனக்கென்று சிலதை வைத்துக் கொள்வதற்கான தருணமும் இதுதான். குறிப்பா சொல்லப்போனா இது மட்டும் அல்லாமல் வீட்டு விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருங்க, குடும்ப விஷயத்துல கவனமா இருங்க. இதுவரை வேலை வேலை வேலைன்னு அலைஞ்சிட்டேங்க, ஒரு நாள் கூட என் மனைவி பிள்ளைகளோட நான் சந்தோஷமா இல்லாம போயிடுச்சு என்று கலங்காத ஒரு நிலை வேண்டுங்க. கோடி கோடியா பணம், வண்டி வாகனம், சொத்து, பட்டம், பதவி இருந்து என்ன புண்ணியம்? அந்த உடல்நிலை இதை பார்க்க காக்க தவறிய பின் கலங்குவதால் எந்த பயனும் இல்லைங்க. அந்த வகையில் உடல்நிலையில கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நீண்ட தூர பயணங்கள் செய்யும்போது கவனமா இருங்க. அந்தரங்க விஷயத்தை யாரும் சொல்லாமல் இருப்பதற்கு இது அருமையான ஒரு சந்தர்ப்பம். குறிப்பா சொல்ல போனோம்னா எதுலையுமே சரி, செய்கின்ற வேலை, வணிகம், கூட்டு தொழில் இதெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கிற ஒரு காலகட்டமும் இந்த காலகட்டம் தான். அது மட்டும் கிடையாது, ஒரு நல்ல சாதகமான முடிவு. நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். சகோதர சகோதரிகள் மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறுகின்ற அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். என்னுடைய அனுபவத்துல தனுசு ராசிக்காரர்கள் சனி கொடுக்காததை, சனி பகவான் கொடுக்க மறந்ததை அருமையா செவ்வாய் தருகின்றார். களத்திரக்காரன் சுக்கிரன் உங்களுக்கு துணையாக இருப்பதனால் கனவுகள் மெய்ப்படும். நீண்ட நாள் கண்ட நியாயமான கனவுகள் மெய்ப்படுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். நண்பனும் பகையாகி உங்களை எதிர்த்து நின்றார்கள் அல்லவா, அந்த நிலை மாறும். அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமைகின்ற அருமையான ஒரு தருணமும் இந்த காலகட்டம். என்னுடைய அனுபவத்துல தெய்வ பலம் கொஞ்சம் சேர்த்துக்குங்களேன். அதாவதுங்க கடவுள் பலங்க. என்னுடைய அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா அதை தான் நான் திரும்ப சொல்ல முடியும். யார் அனுபவத்தை நான் சொல்றதுல எனக்கு என்னங்க இருக்கு? தேக பலமும் மனோபலமும் குறைந்து கலங்கிய பொழுது என்னை காப்பாற்றிய தெய்வ பலம் தாங்க, அந்த குரு பலம் தான். அந்த குருவை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு காலகட்டம். செவ்வாய், என்னுடைய அனுபவத்தில் செவ்வாயும் குரு தாங்க. பிரகஸ்பதி மட்டும் குருவா, கலஸ்திரகாரன் மட்டும் குருவா? செவ்வாயும் குரு. குருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் வருவாய் அருள்வாய் குருவாய் செவ்வாய். முருகனே செவ்வாய். சிறுவாபுரின்னு ஒரு இடம் இருக்குங்க சென்னைக்குள்ள பக்கத்தில். ஒரு தடவை போயிட்டு வாங்க. நமக்கு அறுபடை வீடு தானே தெரியும். இந்த சிறுவாபுரி முருகனை ஒரு தடவை போய் பார்த்துட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை தான் பொருள் கிடையாதுங்க. எந்த நாளில் வேணாலும் போய் அவனை மனம் குளிர வழிபடுவது. செவ்வாய் பலம் மட்டும் இருந்து விட்டால் இழப்பதற்கு எதுவுமே இல்லை. அந்த வகையில் பார்க்கும்போது நல்ல முடிவுகளை எடுப்பதற்கும் அருமையான தருணம் இந்த செவ்வாய் பயிற்சி சதுராசிக்காரர்கள்.